நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அத்வானி பிளான் அதிமுகவிலும் அதிரும் எடப்பாடி பழனிசாமி கோட்டை. அதிமுகவை ஒருங்கிணைக்கின்ற வேலையில் களமிறங்கிய எஸ்பி வேலுமணி செங்கோட்டையன். பன்னீர்செல்வம் சைடில் இருந்து பன்னீர்செல்வம், ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன் மற்றும் பெங்களூர் புகழேந்தி, வைத்திலிங்கம். அப்போது அதிமுகவுடன் வந்து டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா அவர்கள் இணையவில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பின்னாடி சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் திடீர்னு அதிமுகவை இணைப்பதற்கான அவசியம் என்ன வந்துச்சு அதையும் சொல்கிறேன். அது என்ன அத்வானி பிளான் அதிமுகவில், அதையும் சேர்த்தே சொல்கிறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் subscribe பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல அதிமுகவை எதற்காக ஒருங்கிணைக்க வேண்டும், அதற்கான காரணங்களை பார்த்தா தான் அத்வானி பிளான் என்ன என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். முதல்ல எஸ்பி வேலுமணி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக ஒன்றா இருக்க வேண்டும், இல்லைன்னா அடுத்தடுத்த தேர்தல்களில் தொடர்ச்சியாக நாம் வந்து பார்த்திங்கன்னா தோப்போம். கூட்டணி வைக்கிறவங்க கூட வந்து அதிமுக 4-3 உடஞ்சி போயிருக்குது, அதுவே பலம் இல்லாத போது அது கூட சேர்ந்து நாம் எப்படி வெற்றி பெறுவோம் அப்படின்னு யோசிக்கிறாங்களாம். அதனால் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டுமா? அப்போது அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தால் பலமாயிடுவாங்களா? பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தானும் வெற்றி பெற முடியல, தன்னை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களாக எத்தனை பேர் நின்னாங்களோ தேனி தொகுதியில் அவங்களையும் வெற்றி பெற வைக்க முடியல. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அவருக்கு வந்து தென் மாவட்டத்தில் ஆதரவு இருக்கிறது, அவர் அதிமுகவுக்கு வரணும், அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு லாஜிக்கு? பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு இல்லாத போது ஒரு தனி மனிதனை அதிமுகவில் சேர்த்துட்டா எப்படி அதிமுக பலம் பெறும் அப்படின்னு சொல்லும்போது, ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தவறுகளை பற்றி பேசணும். ஆனால் தேர்தலுக்கு முன்பும் சரி, தேர்தல் முடிந்த பிறகும் சரி, அதிமுகவில் கொலை குத்து நடக்குதோ இல்லையோ, வெட்டுக்குத்து ஏற்படுதோ இல்லையோ, ஆனால் அதிமுக பற்றி கற்பனையாக 1000 விஷயங்கள் பேசுகிறாங்க. அவ்வளோதான் அதிமுக என்றே சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் தனியாக பிரிந்திருப்பதனால தானே வந்து அதிமுக பற்றி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் கூட பேசி கவலைப்படுறாரு. பாஜக அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதிமுக கண்டிப்பாக உடைக்கும் அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களே சொல்கிறார். அதிமுகவை நாங்கள் உடைக்க போகிறதில்ல, ஆனால் பாஜக கண்டிப்பாக உடைக்கும். ஸோ ஆளுங்கட்சியிலிருந்து ஊடகத்திலிருந்து அதோட மத்தியில் ஆளுகின்ற கட்சி வரைக்கும் அதிமுக பற்றி தான் பேசுகிறாங்க. அதிமுக இல்லை என்றால் அடுத்தது நாம் அந்த இடத்துக்கு வருவோம் என்றெல்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பிரிந்திருப்பதனால தான் பலவீனமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதிமுக பலமாக இருக்கலாம் ஒற்றை தலைமையில், ஆனால் இவங்கெல்லாம் தனித்து இருப்பதனால ஒரு கருத்தியலை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் பலமாக தான் இருக்குது என்று காட்ட வேண்டும் என்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை மீண்டும் ஒருங்கிணைத்தால் தான் அது சரியானதாக இருக்கும் என்று எஸ்பி வேலுமணி அவர்கள் நினைக்கிறாராம். அதற்காக அவர் எடுத்திருக்கின்ற லிஸ்ட் என்ன தெரியுமா? இந்த தேர்தலில் யார் யாரெல்லாம் வந்து சரியாக வேலை செய்யலையோ அவங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக லிஸ்ட் எடுத்திருக்கிறாராம் நம்முடைய எஸ்பி வேலுமணி அவர்கள். எதற்காக?
அப்படின்னு கேட்பீங்க. கட்சியில் எப்போதுமே சரியாக வேலை செய்கிறவனுக்கு தான் பொறுப்பு கொடுக்கணும். பொறுப்பை வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா வீட்டில் தூங்கினா போகாது. அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற மாட்டோம் என்று தெரிந்தும் கூட கட்சிக்காக தீவிரமாக உழைச்சவங்க எந்த கீழ்மட்டத்தில் இருந்தாலும் சரி அவங்கள மேல்மட்டத்தில் கொண்டு வந்து சேர்க்கணும் என்று எஸ்பி வேலுமணி அவர்கள் கணக்கெடுத்திருக்கின்றாராம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் கட்சி ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி ஒருங்கிணைக்கவில்லை என்றால் நிச்சயமாக கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு தூள் தூளாக போயிடும். அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும் எந்த தேர்தலுடைய ரிசல்ட்டை ஆர்வமாக எதிர்பார்க்குதோ இல்லையோ, இந்த தேர்தலுடைய ரிசல்ட்டை ஆர்வமாக எதிர்பார்க்குறாங்க. எதற்காக? வெற்றி பெறுவாங்க என்றா? கிடையாது. அதிமுகவுடைய வாக்கு வங்கி எவ்வளவு? ஏன்னா இந்த தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே வந்து அதிமுக வெற்றி பெறுமா அல்லது தோல்வியடையுமா என்ற விஷயமானது அதிமுகவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால் இன்னைக்கு வாக்கு சதவீதம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மிக பெரிதாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் குறைந்தது 34% அதிமுக கூட்டணியோ இல்லை அதிமுகவோ பெற்றுவிட்டால் தலைமை மாற்றம் இருக்காது. இல்லை என்றால் நிச்சயமாக தலைமை மாற்றம் இருக்கும். அதிமுக ஒருங்கிணைக்கின்ற வேலையில் இறங்குவாங்க. அதுதான் செங்கோட்டையனும் செஞ்சிட்டு இருக்காராம். செங்கோட்டையன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கட்சியினுடைய கீழ்மட்ட கட்டமைப்பு தூள் தூளாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பிறகு எவ்வளோதான் பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோதான் சொத்து இருந்தாலும் சரி, ஒரு கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்காது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தன் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் தன் கூட்டணியில் இல்லாதவங்களை கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா வலிமையுடன் நின்றது. ஆனால் அதிமுக எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில் வர்றவங்களை சேர்த்துக்கிட்டு இந்த தேர்தலில் நின்றது. அதனால் பல இடங்களில் வந்து பாஜக அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ளுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி அதிமுக மூன்றாவது இடம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இயல்பாக பாஜகவுக்கோ இல்லை நாம் தமிழர் கட்சிக்கோ போயிடுவாங்க. அதற்கு பிறகு அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று நினைச்சா கூட, காசுகளை வாரி இறைச்சா கூட வெற்றி பெற முடியாது. அதனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்பை நம்ம தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் தலைமை மாற்றம் வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் நினைக்கிறாராம். காங்கிரஸ் கிட்ட இல்லாத பணமா இல்லை பாஜக கிட்ட இல்லாத பணமா? அவங்களாம் ஏன் தமிழ்நாட்டில் வெற்றி பெறது கிடையாது? கீழ்மட்டத்திலிருந்து அவங்களுக்கு கட்டமைப்பு கிடையாது. கொடுக்கின்ற பணத்தை கொண்டு போய் கொடுப்பதற்கோ இல்லை கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க பணத்தை எப்படி கொடுக்க வேண்டும் என்ற அனுபவமோ இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கி கையில் காசு இருந்தாலும் பாஜக காங்கிரஸ் ஆனது வெற்றி பெறுவதே கிடையாது. அந்த மாதிரி கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்பை நாம் உடைத்திடக்கூடாது. தொண்டன் எப்போதுமே சரி அதிமுக வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைப்பில் இருக்கக்கூடியவன் அவனுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்திடக்கூடாது. அதற்காக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தலைமை மாற்றம் தான் சிறப்பானதாக இருக்கும். தலைமை மாற்றம் ரெண்டு விதமாக மாறப்போகுது. ஒன்று, எஸ்பி வேலுமணி அவர்கள் தலைமைக்கு வர ஆசைப்படுறாரு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியே தலைமையில் இருந்தால் கூட கட்சியில் பிரிந்து சென்றவங்களெல்லாம் ஒட்டு மொத்தமாக அதிமுகவில் இருக்கணும்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி பிரிந்து சென்றவங்களுக்கு என்ன பதவி வேண்டுமானாலும் கொடுக்கட்டும், வேணான்னு சொல்லலை. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கலாம், இல்லைன்னு வச்சிங்களா எஸ்பி வேலுமணி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்களும் எஸ்பி வேலுமணி அவர்களுமே வந்து திங்க் பண்ணுறாங்களாம். அதோடு போச்சுன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட சொல்லியிருந்தார் அவருடைய யூடியூப் சேனலில், இந்த முறை பாஜக வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அதிமுக மீது கை வைக்கும், பழி தீர்த்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னார். என்ன தெரியுமா, அதிமுக கிட்ட நம்ம அமித்ஷா அவர்கள் எவ்வளவோ இறங்கி வந்தாராம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணிக்காக. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லையா கடைசி வரைக்கும். நம்ம அமித்ஷா கூட சொன்னாராம், பாருங்க, சாதாரணமாக தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு கூட வேலை தேடுறவன் இருக்கின்ற வேலையில் இருந்துக்கிட்டே அடுத்த வேலையை தேடுவான். அடாடா நான் பெரிய வேலைக்கு போக போகிறேன் என்பதற்காக செய்கின்ற வேலையை விட்டுட்டு எப்பவுமே பெரிய வேலையை தேட மாட்டான், இருக்கிறத விடக்கூடாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இருக்கின்ற கூட்டணியை அறுத்து விட்டுட்டு அடுத்த கூட்டணிக்காக ஐடியா போடுறீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணியுடன் நம்ம சந்திப்போம், இந்த கூட்டணி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றால், அதிமுக வாக்கு வங்கியை உயர்த்தவில்லை என்றால் நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்றுக்குங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்களே வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கெஞ்சினாராம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லையாம். பட்டியலின சமூக மக்களும் சிறுபான்மையரும் பாஜகவை கண்டு பயப்படுறாங்க தமிழ்நாட்டில், அதனால் நீங்கள் வேண்டாம் என்று ஒரே பிடியாக நேரடியாக ஒரு 4 பேர் போய் அமித்ஷா கிட்ட சொல்லிட்டு வந்தாங்களாம். தமிழ்நாடு வருகின்ற போதும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட சொல்லி போட்டாராம். அதனால் எடப்பாடி பழனிசாமி நம்ம எவ்வளோ கெஞ்சியும் வந்து அவமதிக்கின்ற விதமாக கூட்டணியில் சேர்த்துக்கல என்பதனால் அடுத்த முறை அதிமுக அழிச்சாதான் பாஜக வளர்ச்சி அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக அதிமுக மீது கை வைக்கும், தப்பிக்கவே முடியாது, கௌரவ குறைச்சலாக பார்க்குறாங்க இன்னைக்கு. ஸோ நாங்கள்லாம் கையால் ஆகாதவங்களா? 4 ஆண்டு காலம் நீங்கள் ஆட்சி செய்வதற்கும் அதனை தாண்டி அதிமுக வலிமையாக இருப்பதற்கும் ஒன்றிணைவதற்கும் எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்கொள்வதற்கும் பாஜக எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தது. கடைசி காலகட்டத்தில் அதிமுக தலைமையை கைப்பற்றி விட்டோம் என்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு பிஜேபி வேண்டாம் என்று சொல்வதை கௌரவ குறைச்சலாக பார்த்துட்டாங்களா? அதனால் விடவே மாட்டோம், ஆட்சிக்கு வந்தால் அதிமுக மீது கை வைப்பாங்கன்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறார். ஸோ பாஜகவுடைய கோபத்தை தணிக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடாது. பாஜகவினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலைமைக்கு வர்றதோ இல்லை பாஜக தலைமையை சமாதானப்படுத்தவோ வியூகம் வகுத்தாக வேண்டும். அதனால தான் நம்முடைய எஸ்பி வேலுமணி அவர்களாக இருந்தாலும் சரி, செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் குரூப்பாக இருந்தாலும் சரி, அதிமுக பிரிந்து சென்றவர்கள் ஒட்டுமொத்த பேரும் இணைய வேண்டும் என்று முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்களாம். அதிமுக அடுத்தது ஊரக உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கும் போது வருகின்ற டிசம்பர் மாதத்தில்.
ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டு வந்திருக்கிறது. ஒரு தேர்தலில் தோத்தா அடுத்த தேர்தலில் அதிமுக எழுந்து வந்துடும். தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. அடுத்து வருகின்ற பெரிய தேர்தலுக்கு தயாராகிடுவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கின்ற போது ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்துதான். ஆளுங்கட்சி தான் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமா, அப்போ தான் அதிகாரங்கள் வந்து கட்சி சார்பாக கீழ் வரைக்கும் இறங்கி போகுமா. அப்படி ஊரக உள்ளாட்சியில் அதிகாரம் பெற்றவர்கள் கட்சிக்குள்ளே இருந்தாங்கன்னா கட்சிக்காக சம்பாதிச்சு வச்சிருக்கின்ற காசையாவது செலவு பண்ணுவாங்களாம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் போன்ற விஷயங்களில் வேலையும் அதிகமாக செய்வாங்களாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கின்ற போது அதிமுக 60% இடங்களை தான் வெற்றி பெற்று தான். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் 2019க்கு முன்பாக எந்த ஒரு பெரிய வெற்றியும் பெறவே இல்லையா. திமுக வெற்றி பெறாது என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிற அந்த தருணத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 40% இடங்களை எதிர்க்கட்சியாக இருந்து வெற்றி பெற்றது. அடுத்தது திமுக எழுந்து வந்தாச்சு ஸ்டாலின் தலைமையில் என்று தெரிந்த பிறகுதான் கூட்டணிகள் பிரிந்து போகாமல் அப்படியே இறுக்கமாயிடுச்சான். அதனால் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பார்த்திங்கன்னா நாம் கண்ணும் கருத்துமாக எதிர்கொள்ள வேண்டும், எதுவும் விட்டுறக்கூடாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தேர்தல் மட்டுமே கண்ணும் கருத்துமாக இருக்கிறாராம், மற்ற தேர்தல்லாம் கண்டுக்கவே இல்லையா. இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட அப்படி தானா, 2026 சட்டமன்ற தேர்தலை பார்த்துக்கலாம், இதெல்லாம் வேணாம் என்று விட்டுட்டாராம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு தேர்தலில் கோட்டை விட்டு அடுத்த தேர்தலை தட்டி தூக்கணும் என்று சொன்னால் மக்களும் கேணையர்கள் கிடையாது, கூட்டணிக்கு வருகின்ற தலைவர்களும் கேணையர்கள் கிடையாது, தொண்டர்களோ நிர்வாகிகளும் கேணையாக கிடையாது. ஒவ்வொரு தேர்தலிலும் அதிமுக கடந்த காலங்களில் எப்படி முதலிடத்தில் இருந்ததோ, மற்ற கட்சியை விட களத்தில் முன்னணியில் இருந்து வேலை பார்த்ததோ அதே மாதிரி வேலை பார்க்க வேண்டும். அதனால் அடுத்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தலையாவது அதிமுக வெற்றி பெற வேண்டும், அதுதான் சட்டமன்ற தேர்தலுக்கான அடித்தளமாக அமையும் என்பதனால் அதிமுக தலைமையை மாற்றலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க. அதற்காக தான் அத்வானி பிளானை கையில் எடுத்திருக்காங்க. அத்வானியும் நம்ம வாஜ்பாய் அவர்களும் பாஜக கட்சியை தொடங்கினாங்க. ஆனால் கடைசியில் வளர்ச்சி நாயகன் மோடி அப்படின்னு சொல்லிட்டு அத்வானி அவர்களை தூக்கி ஓரம் வச்சுட்டு மோடி அவர்களை கொண்டு வந்தாங்க. ஏன்னா அத்வானி இருக்கின்ற போது தொடர்ச்சியாக 2 தேர்தலையோ அல்லது 3 தேர்தலையோ தோல்வி தான். அத்வானியை முன்னிறுத்துகின்ற போது கூட தோல்வி தான். அதனால் எப்பா சாமி வேணாம்ப்பா, இனிமே வந்து நாம் அத்வானி வச்சுக்கிட்டு உருட்ட முடியாது. அத்வானிக்கு உரிய மதிப்பு மரியாதை தருவோம் கட்சிக்குள்ளே. ஆனால் அத்வானி வேண்டாம் என்று தைரியமாக முடிவெடுத்து அத்வானியை தூக்கி எறிந்து விட்டு தலைமைக்கு நம்ம மோடி அவர்களை கொண்டு வந்த பிறகு தொடர்ச்சியான வெற்றி, வளர்ச்சி நாயகன் என்ற ஒரு பிம்பம். ஏன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவரை பார்த்து பார்த்து சலிப்படைஞ்சிட்டாங்கன்னா அடுத்த தலைவரை கொண்டு வருகின்ற பொழுது மக்களை ஆதரிப்பாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக இவங்க தான் தலைவர், இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையில் எண்ணம் கிடையாது.
யார் வந்தாலும் தொண்டனை பொறுத்த வரைக்கும் அவனை தலைவனாக ஏற்றுக்குன்னு வேலை பார்ப்பாங்க. அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான், அதிமுக வெற்றி பெற வேண்டும், அவ்வளவுதான். அதனால் அதிமுகவில் இவங்க தான் இருக்க வேண்டும் என்று கிடையாது. திமுகவில் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க வழி வழியாக வந்திருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க இருந்தால் தான் வேலை பார்க்க முடியும், இவங்க இருந்தால் தான் வெற்றி பெறுவாங்க என்று சொல்லிவிட்டு குடும்ப உறுப்பினர்கள் அடிப்படையாக வைத்து அந்த கட்சி வளர்ந்தது. அதனால் அந்த குடும்பத்தை தாண்டி அங்கே இருக்கின்ற தொண்டர்கள் சிந்திக்க மாட்டாங்க. ஆனால் அதிமுக வெற்றி பாதைக்கு யார் உதவினாலும் சரி அவங்க தலைவராக ஏற்றுக்கொள்வாங்க அதிமுகவில். அதனால் இன்றைக்கு திமுக எதிர்ப்பு நாயகன், தொடர்ச்சியாக வெற்றி நாயகன் என்று அதிமுகவில் அறியப்படுகின்றவர் நம்ம எஸ்பி வேலுமணி அவர்கள்தான். அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கூட எஸ்பி வேலுமணி மீது தான் திமுக கண் வச்சுது. அவன் மட்டும் இல்லை என்றால் அதிமுக ஆட்சி போயிடும் என்பதற்காக ஆட்சியில் இல்லாத போதும் சரி, அதோட ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி, எஸ்பி வேலுமணி அவர்களை தான் திமுக ஆனது குறிவைத்தது. முதல் ரெய்டே வந்து எஸ்பி வேலுமணி வீட்டில் தானே விட்டாங்க திமுக காரங்க. அதனால் திமுக என்றாலே கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவன் எஸ்பி வேலுமணி என்று அதிமுகவில் அறியப்படுகிறது. வெற்றி நாயகனாகவும் பார்க்கப்படுகிறது. கொங்கு பகுதியில் குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த 10 தொகுதியும் நம்ம எஸ்பி வேலுமணிகள் வெற்றி பெற்று காட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சேர்த்தே அதிர்ச்சி அளித்தார். முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி மாவட்டத்தில் கூட ஒரு தொகுதியான திமுக வெற்றி பெற்றது. ஆனால் எஸ்பி வேலுமணி அவருடைய மாவட்டத்தில் 10 தொகுதியும் அதிமுக வெற்றி பெற்றது. அதனால் எஸ்பி வேலுமணி அவர்கள் வெற்றி நாயகன், திமுக எதிர்ப்பு நாயகன். திமுகவும் எஸ்பி வேலுமணி அவர்களை தான் எதிரியாக கருதுது எடப்பாடி பழனிசாமியை விட. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம், கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கலாம், ஆனால் அவர் மீது போட்ட வழக்கை விட எஸ்பி வேலுமணி மீது தான் அதிகப்படியான வழக்கையே போட்டிருக்குது. அதனால் எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்தால் அதிமுக உருப்படும். அதே மாதிரி பிரிந்து சென்றவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைவார்கள். இதை ஆதி காலத்தில் இருந்தே வந்து பன்னீர்செல்வமும் சரி அவங்களுடைய ஆதரவாளர்களும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒத்து வந்தால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருப்பார், இல்லைன்னா அவரை மட்டும் ஒதுக்கி வைத்து விட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் ஒன்றிணைவோம் அப்படின்னு சொன்னார். அது எஸ்பி வேலுமணி அவர்கள் தான். அதோட பாஜகவுடைய பழி வாங்குறதுல இருந்தும் எஸ்பி வேலுமணி அவர்கள் தலைமையில் இருந்தால் தப்பிச்சிக்கலாம். அதே மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையை முன்னிறுத்தாமல் அதிமுக முன்னிறுத்த வேண்டும் என்றாலும் எஸ்பி வேலுமணி அவர்கள் இருந்தாங்கன்னா பாஜக கூட்டணியும் சேரும், பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சேரும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும், திமுகவை தோக்கடித்து ஆட்சி கட்டலுக்கு வரலாம். எப்படி அத்வானி அவர்கள் கட்சியே தொடங்கியிருந்தாலும் கட்சியுடைய வெற்றிக்கு யார் உதவுவாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி கட்சி ஒருங்கிணைப்புக்கும் கட்சி வெற்றிக்கும் திமுக எதிர்ப்புக்கும் கூட்டணி சேர வேண்டும். கூட்டணி பலத்துக்காகவும் நம்ம எஸ்பி வேலுமணி அவர்களை தலைவராக நியமிக்க வேண்டும் என்ற கோஷம் உருவாகிறது. அதற்கு ஏற்ற மாதிரி தான் எஸ்பி வேலுமணி அவர்களும் வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவும் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அதனால தான் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக பற்றியோ எடப்பாடி பழனிசாமி பற்றியோ பேசாமல் இருக்காங்க. சசிகலா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களை ஒருங்கிணைக்கின்ற என்று ஃபார்ம் கொடுத்த பிறகு கூட அவங்க அதிமுக தலைமை மாற்றம் இருக்குது, அதிமுகக்குள்ளே போனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிக்கிறாங்க.
அதே மாதிரி தான் பன்னீர்செல்வம் அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், வைத்திலிங்கமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சசிகலாவுடைய தம்பி திவகரனாக இருந்தாலும் சரி, தினகரனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து அதிமுகக்குள்ளே வருவதற்கு சம்மதப்பட்டிருக்கின்றார்கள். எஸ்பி வேலுமணியை தலைமையை ஏற்றுக்கொள்ள தயக்கமில்லை என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுன்னு தெரியல. இதெல்லாம் நடந்தேற வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைப்பு, பிரிந்து சென்றவர்கள் ஒன்றா வறுத்து தலைமை மாற்றம், இதெல்லாம் நடக்கணும்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 30% கீழாக வாக்கு வாங்குச்சுன்னா, பல இடங்களில் பாஜக இரண்டாம் இடம் வந்து அதிமுக மூன்றாம் இடம் போனால் நிச்சயமாக அதிமுகவில் தலைமை மாற்றம் இருக்கும் என்பதில் அடித்து சொல்கிறாங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் ஒருங்கிணைகிறாங்க, நம்ம தலைமைக்கு எதிராக ஒன்று திரளுகின்றார்கள் என்ற விஷயம் தெரிந்த பிறகு கூட அமைதியாக அதிர்ச்சி அடைந்து அமைதி காத்து கொண்டிருக்கின்றார். எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நாமளாக கூப்பிட்டு என்ன எஸ்பி வேலுமணி, என்ன செங்கோட்டையா, என்னென்னவோ பண்ணுறீங்க போலக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம இருக்கின்றார். அப்படி கேட்டார்னு வச்சுங்களேன், நம்ம எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற பயமானது போயிடும். அதற்கு பிறகு வெளிப்படையாகவே எல்லாரும் ஒன்றிணைந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் அவங்களா என்ன முடிவெடுத்துட்டு வர்றாங்க, கடைசியில் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி தன் கோட்டையில் உட்காந்துருக்காருங்க. என்ன நடக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? எஸ்பி வேலுமணி அவர்கள் கட்சியை கைப்பற்றுவாரா? பாஜக அதுக்கு உறுதுணையாக இருக்குமா? சசிகலா மற்றும் பன்னீர்செல்வம், தினகரன் மூவரும் வந்து அதிமுக இணைவாங்களா? எஸ்பி வேலுமணி தலைமையை ஏற்றுக்கொள்வார்களா? எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இவங்க 3 பேருக்கும் எதிரியா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.